படகு நெருங்கி வரும்போது வானம் கருத்து கடல் கொந்தளித்து கடுமையான புயல் வீசத் தொடங்கியது. குமார் பயத்துடன் ரவியை பார்த்து கேட்டான், என்ன மச்சான், திடீர்னு இப்படி நடக்குது? எனக்கு ஏதோ சரியில்லாத மாதிரி தோணுது என்று சொன்னான். ரவி, பயப்படாத, இன்னும் கொஞ்ச தூரம் தான் இருக்கு, நீ துடுப்ப போடு வேகமா என்றான். தீவை வந்து சேர்ந்ததும் புயல், கருமேகம், கடல் கொந்தளித்து நின்றது. அன்றிரவு குமாரும் ரவியும் அந்த தீவில் தூங்கிக் கொண்டிருந்த போது ஏதோ ஒரு பெண்ணின் சிரிப்பு சத்தம் ரவிக்கு கேட்டது. ரவி பயத்துடன் எழும்பி, யாரா இருக்கும் இந்த நடுராத்திரியில் சிரிச்சு இருக்கிற பொண்ணு என்று யோசிச்சு கொண்டே தூங்கிட்டான். திடீரென்று ஒரு கருப்பு உருவம் ரவியின் காலை பிடித்து இழுத்து அந்த தீவின் காடுகளின் நடுவே கொண்டு போனது. குமாருக்கு ரவி காட்டுக்குள் அலறும் சத்தம் கேட்டது. அந்த திசையை நோக்கி குமார் ஓடினான். அவன் ஓடும் வழியில் மனித எலும்புகளும் மண்டை ஓடுகளும் அங்கு இருப்பதை குமார் கண்டான். ரவியின் சத்தம் நின்றது. குமார் முன்னுக்கு பார்த்தபோது ஒரு உயரமான பெண் குமாரின் நெஞ்சை பிளந்து அவனின் இதயத்தை தின்னுவதைக் கண்டதும் குமார் தனது படகை நோக்கி ஓடத் தொடங்கினான். அவன் ஓடும் சத்தத்தை கேட்டு திரும்பிய அந்த பேயும் அவனை துரத்தத் தொடங்கியது. பேய் கோபத்தோடு, உன்னை நான் தேடி வருவேன் என்று உரத்த சத்தத்தில் கத்தியது. குமார் வேகமாக படகில் ஏறி தப்பித்து தனது கிராமத்திற்கு திரும்பினான்.